புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
2024 தமிழக நாடாளுமன்ற தேர்தலில் யார் அதிக இடங்கள்ல வெற்றி பெற போறாங்க? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாளை நமதே 40ம் நமதே அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒற்றை விரலால அடிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா தமிழக கட்சிகளுக்கு இடையே நாடாளுமன்ற தேர்தலில் கடும் போட்டி நிலவுது. மிக முக்கியமாக திமுக, அதிமுக, பாஜக இந்த கட்சிகளுக்கு இடையே மிக பெரும் அளவுல போட்டி நிலவுகின்றது. யார் அதிக இடங்களை பிடிக்க போறாங்க அப்படின்றதுல. ஆனா மிக மிக முக்கியமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடாளுமன்ற தொகுதிகளை காட்டிலும் கோயம்புத்தூர் தொகுதி மிக பெரும் அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. அதற்கு மிக முக்கிய காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் அந்த தொகுதியில போட்டியிடுறாரு. இத்தனை காலமாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களாகவே தீவிர பிரச்சாரம், எதிர்கட்சிகளுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகள் அப்படின்னுட்டு பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றார். அதனால கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரா, அவருடைய நிலை என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ள எல்லோருமே ஆர்வத்தோட இருக்காங்க. அண்ணாமலையை தவிர்த்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் என்பவரும், திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கணபதி ராஜ்குமார் என்பவரும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலைமணி என்பவரும் அங்க போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர் தான் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி 2024ஆம் ஆண்டில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களாக இருக்காங்க. இதுல யார் வெற்றி பெற போறாங்க, யாருக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கின்றது அப்படின்னுட்டு ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சரி, இதுல யார் வெற்றி பெற போறாங்க, அண்ணாமலை அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா, யார் தான் இந்த ரேஸில் முந்த போறாங்க அப்படின்னுட்டு கோயம்புத்தூர் தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற போகும் இந்த 4 பேரில் ஒருவர் யார் அப்படின்றதெல்லாம் பற்றி தெள்ள தெளிவா இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேர்மையான முறையில் நடக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தமிழகத்துல அதிக கவனத்தை ஈர்த்த நாடாளுமன்ற தொகுதியாக தற்போது கோவை நாடாளுமன்ற தொகுதி மாறி இருக்கின்றது. 10 ஆண்டுகளுக்கு பின்னர் நேரடியாக போட்டியிடும் திமுக வேட்பாளர், அதிமுக வேட்பாளர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எப்படி வாக்கு சேகரிக்கிறாங்க, இவங்க அங்க வெற்றி பெறுவாங்களா, வெற்றி பெற மாட்டாங்களா, இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 10 ஆண்டுகளுக்கு பிறகு கோவையில திமுக தற்போது நேரடியாக களமிறங்கியிருக்கின்றது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பில் படித்த இளைஞரான சிங்கை ராமச்சந்திரன் என்பவரும் களம் காண்கிறார். கோவையில மும்முனை போட்டி நிலவுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். நான்காவதாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கலைமணி என்பவர் போட்டியிடுறாரு. இதுல போட்டி என்று பார்க்கும்போது திமுக, அதிமுக, பாஜக தான் இருக்கின்றது. நூற்பாலைகள், மோட்டார் பம்ப் செட் தயாரிப்பு, இன்ஜினியரிங் உற்பத்தி பொருட்கள், கிரைண்டர் உற்பத்தி என்று பல்வேறு உற்பத்தி பொருட்களுக்கு கோவை நகரம் பெயர் பெற்றதாக இருக்கின்றது. பல லட்சம் பேருக்கு இதுதான் வாழ்வாதாரமாகவே அங்கு இருக்கின்றது. கோவை நாடாளுமன்ற தொகுதி கோவை தெற்கு, கோவை வடக்கு, பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் மற்றும் சிங்காநல்லூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் PR Natarajan அவர்கள் 1,70,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாவது இடத்தை அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக சார்பில் போட்டியிட்ட தற்போதைய ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan அவர்கள் பிடித்திருந்தார். கோவை நாடாளுமன்ற தொகுதியில இதுவரை 7 முறை கம்யூனிஸ்ட்கள், 6 முறை காங்கிரஸ், 2 முறை திமுக, 2 முறை பாஜக வெற்றி பெற்றிருக்கின்றது. 1980 மற்றும் 1996 மட்டுமே திமுக இங்கு நேரடியாக போட்டியிட்டு வென்றுள்ளது. அதன் பிறகு 2014 நேரடியாக போட்டியிட்ட திமுக மூன்றாவது இடத்தையே பிடித்தது. கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவார் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்து வந்த நிலையில தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின் தமிழ்நாடு பாஜகவின் தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் narendra modi அவர்கள் வாகன பேரணி நடத்தி தொடக்கி வைத்தார். அப்போதே அரசியல் களத்துல கோவையின் மீதான கவனம் அதிகரிக்க தொடங்கியது. முதல் முறையாக கோவையில் பிரதமர் மோடி அவர்கள் வாகன பேரணி நடத்திய போதே அண்ணாமலை வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பேரணி முடிந்து சில தினங்களிலேயே பாஜக வேட்பாளர்கள் பட்டியல்ல கோவையிலிருந்து அண்ணாமலை போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, திமுக கடந்த முறை 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் தொகுதியை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கிவிட்டு 10 ஆண்டுகளுக்கு பின் இம்முறை கோவையில் நேரடியாக போட்டியிடுகின்றது. அதிமுகவில் இருந்து வெளியேறி 2020 திமுகவில் இணைந்த கணபதி ராஜ்குமார் அவர்கள் இந்த முறை திமுக சார்பில் கோவையில் போட்டியிடுகின்றார். இவர் அதிமுகவில் 2014 கோவை மாநகராட்சி மேயராக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஏற்கனவே கவுன்சிலர், மேயர் அப்படின்றதுனால அந்த தொகுதியில் அறியப்படும் வேட்பாளராக இருக்கின்றார். இதேபோல் அதிமுக சார்பில் 1991 96 வரை சிங்காநல்லூர் தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த சிங்கை கோவிந்தராஜின் மகனான சிங்கை ராமச்சந்திரன் கோவை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுகின்றார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நேரடியான ஆதரவை பெற்ற ராமச்சந்திரன் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில செயலாளராக ஜெயலலிதா அவர்களால் நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் தீவிர ஆதரவாளராக இருக்கும் இவரும் அந்த தொகுதிக்குள்ளார அறியப்படும் நபராகவே இருக்கின்றார். பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் லக்னோ IIM படித்தவர். அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் அகமதாபாத் IIM படித்தவர். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். இவர்களுக்கு மத்தியில்தான் நாம் தமிழர் கட்சி சார்பில் 36 வயதான இளநிலை பட்டதாரி கலாமணி போட்டியிடுகின்றார். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கருத்து கணிப்பு இதுக்கு முன்னாடி இந்த தொகுதியில யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க, தற்போதைய நிலவரம் என்ன, எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல்வேறு தகவல்களை பார்க்கலாம். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில 2019 தேர்தல் புள்ளி விவரங்களின் படி பார்த்தீங்கன்னா 21,85,424 வாக்காளர்கள் இருக்கின்றனர். இதுவரை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு
17 முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. முதல் முறையாக 1957ஆம் ஆண்டு, அதன் பிறகு 1962, 1967, 1971, 1973,
1977, 1980, 1984, 1989, 1991, 1996, 1998, 1999, 2004, 2009, 2014, 2019 என்று
17 முறை தேர்தல் நடைபெற்றிருக்கு. இதுல 1957ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட தி.ஆ. ராமலிங்கம் செட்டியார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அதன் பிறகு 1957ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பார்வதி கிருஷ்ணன் என்பவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு 1962 காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட ராமகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அதன் பிறகு 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ரமணி என்பவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அடுத்ததாக 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில்
கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கே பால தண்டாயுதம் என்பவர் 2,14,824 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராமசாமி என்பவர் 1,37,771 வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தார்.
அடுத்ததாக 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பார்வதி கிருஷ்ணன், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பார்வதி கிருஷ்ணன் என்பவர் 2,67,424 ஓட்டுகள் வாங்கியிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த லட்சுமணன் SP என்பவர் 2,46,246 ஓட்டுகள் பெற்றிருந்தார். அடுத்ததாக 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ராம்மோகன் அலிஸ் ரா மோகன் ஆர் என்பவர் 2,76,975 ஓட்டுகள் வாங்கியிருந்தார், வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பார்வதி கிருஷ்ணன் என்பவர் 2,20,866 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருந்தார். அடுத்து 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குப்புசுவாமி CK என்பவர் 3,55,525 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த உமாநாத் ஆர் என்பவர் 2,53,006 வாக்குகள் பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட 1,02,519 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குப்புசாமி என்பவர் வெற்றி பெற்றிருந்தார். அடுத்து 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குப்புசாமி CK என்பவர் 4,26,721 ஓட்டுகள் வாங்கியிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த உமாநாத் ஆர் என்பவர் 2,86,653 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருந்தார். அடுத்ததாக 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் குப்புசாமி CK என்பவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு 4,08,891 வாக்குகள் வாங்கியிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ரமணி கே என்பவர் 2,22,827 வாக்குகளே பெற்றிருந்தார். அதன் பிறகு 1996இல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ராமநாதன் எம் என்பவர் 4,63,807 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட குப்புசாமி CK Congress கட்சியை சேர்ந்தவர் 2,01,020 ஓட்டுகள் மட்டுமே வாங்கியிருந்தார். அடுத்ததாக 1998இல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் CP என்பவர் 4,49,269 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சுப்பையன் KR என்பவர் 3,04,593 வாக்குகள் பெற்றிருந்தார். அடுத்து 1999இல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிட்ட ராதாகிருஷ்ணன் CP என்பவர் 4,30,068 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நல்லக்கண்ணு R என்பவர் 3,75,991 வாக்குகள் பெற்றிருந்தார். அடுத்ததாக 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சுப்பராயன் K அவர்கள் 5,04,981 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் CP என்பவர் 3,40,476 வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தார். அடுத்து 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நடராஜன் PR என்பவர் 2,93,165 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரபு R என்பவர் 2,54,501 வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தார். அடுத்து 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் நாகராஜன் P என்பவர் போட்டியிட்டு 4,31,717 ஓட்டுகள் வாங்கி வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட BJP Bharatiya Janata கட்சியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் CP என்பவர் 3,89,701 வாக்குகள் வாங்கியிருந்தார். அடுத்ததாக 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த PR Natarajan அவர்கள் 5,71,150 ஓட்டுகள் வாங்கியிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் 3,92,007 வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தார்.
1957ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை இதுவரை நடைபெற்ற 17 கோவை நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் 7 முறை கம்யூனிஸ்ட் கட்சிகளும், 6 முறை காங்கிரசும், 2 முறை திமுகவும், 2 முறை பாஜகவும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை அதிமுக வெற்றி பெறுவது கடினமே என்றாலும் நிச்சயம் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக அண்ணாமலை அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்று பார்க்கும்போது அவருக்கும் இம்முறை வாய்ப்பு இருக்கின்றது என்றுதான் சொல்லியே ஆகணும். ஆனா மிக முக்கியமாக இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே 6 முறை ஜெயித்திருக்கிறது, திமுகவும் 2 முறை ஜெயித்திருக்கிறது. அதனால அந்த கட்சியை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் என்பவர் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் யாராலும் மறுத்திட முடியாது. நாம் தமிழர் கட்சி வாக்குகள் வாங்கினாலும் வெற்றி பெறுவது என்பது கடினம் என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணாமலையை விட தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் முன்னிலையில் இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிமுகவை சேர்ந்த சிங்கை ராமச்சந்திரனும் கடும் போட்டியளிப்பார். இருந்தாலும் கடந்த தேர்தல் முடிவுகளை வைத்து பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கணபதி ராஜ்குமாரே வெற்றி பெறுவார் என்பது தெளிவாகின்றது. ஏதாவது ஒரு மிராக்கல், ஏதாவது ஒரு அதிசயம் நிகழ்ந்தால் அண்ணாமலை வெற்றி பெறுவதை நாம் காண முடியும். கோவை நாடாளுமன்ற தேர்தலில் இந்த 4 வேட்பாளர்கள்ல யார் இந்த முறை வெற்றி பெற போறாங்க அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கோவை நாடாளுமன்ற தேர்தல் 2024 வெற்றி பெறப்போவது யார் என்பதை பற்றி பல்வேறு மக்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.